எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிலம்பத்தில் சண்டைக்கான வீடியோ இன்று முதல் ஆரம்பம். சரிங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். பாருங்க, இப்போ முன் சுத்து பின் சுத்து ஒரு அழகான ஒரு குதிரை ஒன்று வருது. அதை காட்டு. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறப்ப வந்துடுச்சு. நம்ம பயிற்சி பண்ணுற இடத்துல அப்பப்போ வருவாங்க. இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு விஷயம். சரிங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, அப்படி இங்கே திரும்ப. சரி, ஓ அண்டு போங்க. ஒரு ஒரு இயற்கையை வந்துட்டு ரசிக்கக்கூடிய விஷயங்கள். சரிங்களா? அப்பப்போ பாம்பு வரும், முயல் வரும், குதிரை வரும், மாடு மாடுகள் வரும். சரிங்களா? இயற்கைகளை வந்து நம்ம பாதுகாக்கணும். பார்த்தீங்க அப்படின்னு இந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டிலு, பிளாஸ்டிக் பை நிறையா இருக்கும். அதெல்லாம் பார்த்து நம்ம சரி பண்ணணும். நாட்டை திருத்தணும் அப்படின்னா இளைஞர் கையில் கையில் இருக்குது, மாணவர்கள் கையிலையும் இருக்குது, பேரண்ட்ஸ் கையிலையும் இருக்குது. வளர்க்குற விதமும் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? நல்லது, நன்றி. பாருங்கள், இப்போ நம்ம முதல் முதல்ல நாம் சுற்றக்கூடிய சுற்று முன்வாரல் பின்வாரல் அல்லது தலையடி நாடி அடி. சரிங்களா? தாடைங்கிறது இங்கே இருக்கும். நாடி அடி, நாடினா இதான் நாடி. சரி, இப்போ முன் சுற்று பாருங்கள். சுத்தும் போது நம்ம இப்படி அவங்க கைக்கு எல்போ அளவுக்கு ஒரு முழம் விட்டு பிடிச்சி நம்ம சுற்றுறது ஈஸியாக இருக்கும். முன் சுத்து பின் சுத்து அல்லது முன்வாரல் பின்வாரல். சரிங்களா? தலையடி நாடி அடி இந்த மாதிரி. ஆ சரி பாருங்கள். ஆனால் இப்போ சண்டைன்னு வரப்போ பாருங்கள் எப்படி நம்ம பயிற்சி நம்ம நிற்கணும் அப்படின்னா, சுத்தமாக நம்ம இப்படி பிடிச்சி நம்ம சுற்றுவோம். சண்டையில் பாருங்கள், கம்பை வந்து எண்டில் பிடிக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு சான் விட்டு நாம பிடிச்சிக்கணும். அப்படின்னா கம்பே நம்ம வந்து யூஸ் பண்ணணும். என்ன பண்ணணும்? நம்ம ஒரு சான் விட்டு பிடிக்கணும், கம்பே நம்ம யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? அதனால் அப்படி நம்ம பிடிச்சிக்கணும். இப்படி நாம் நிற்கணும். கம்பு எங்கே இருக்கணும்? எதிராளியோட நெத்தியை பார்த்த மாதிரி இருக்கணும். சரிங்களா? பார்வை அவங்க கண்ணை பார்க்கணும். இதான் முதல் ரூல்ஸ். அதை முதல் நல்லா தெரியும். நிற்கக்கூடிய விஷயத்தை முதல் தெரிஞ்சுக்கணும். இந்த நிலைக்கு பேர் ஒண்டி நிலை அல்லது தயார் நிலை அல்லது ஆயுத்த நிலை. சரிங்களா? ஒண்டி நிலைங்கிற பேர் ஒரு கால் முன்னாடி இருக்கா, ஒற்றை கால் வைத்து செய்யக்கூடிய நிலை, அதை ஒண்டி நிலை. நிற்கிறோம் பாருங்க. இப்போ முன் சுத்து எப்படி சுற்றுவோம்? இப்படி நாம சுற்றுவோம். இப்போ இதே பாருங்க, அடிக்கிறப்ப பாருங்க, ஒன், சரியா, டூ, த்ரீ. இப்போ இறங்குறோம். ஒன் டூ, கேமரா வந்து இதுக்கு மேலே போகாது. சரிங்களா? ஓகேவா? சரி. ஆனால் சுத்தமாக எப்படி சுற்றுவோம்? அதை எதை சுற்றிக்கிட்டே இருக்குமா? ஒன் டூ த்ரீ, இறங்குவோம். ஒன் டூ த்ரீ. சரி, இப்போ சண்டைக்கு நிற்கிறப்ப பாருங்கள், கம் கையை இங்கே பிடிப்போம். கம்பை நல்லா நம்ம கம்பி யூஸ் பண்ணுவோம். கம்பை இங்கே பிடிப்போம், நிற்போம். ஒன் டூ, தலையை பார்த்து அடிக்கிறோம். த்ரீ, அப்படியே இறங்குறோம். ஒன் டூ த்ரீ. சரி, இப்போ இந்த சுற்றுல இருக்கக்கூடிய சண்டை எங்கே எங்கெல்லாம் உடம்புல வந்து அடி வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வயசு இப்போ பாருங்க, இப்போ நாம் சுற்றின சுற்று முன் சுத்து அல்லது முன்வாரல் அல்லது தலையடி. தலையடின்னு சொல்ல வேண்டியது இல்லை, அப்படி சொல்லலாம், தவறு இல்லை. பாருங்க, நிற்கிறோமா? இப்போ முன் சுற்று சுற்றுறோம், அதில் அடி பாருங்க, தலைக்கு அடி வருது. சரிங்களா? இப்போ பாருங்க, அதே முன் சுற்று சுற்றுற எங்கே வருது? இந்த சோல்டர் அடிக்கிறோம். ரெண்டு பக்கம் சோல்டர் நம்ம அடிக்கிறோம். இந்த பக்கம் சோல்டர் அடிக்கிறோம், இந்த பக்கம் சோல்டர் அடிக்கிறோம், தலையில் அடிக்கிறோம், இந்த பக்கம் சோல்டர் அடிக்கிறோம். அப்படி மாற்றி மாற்றி நாம் ஒரு நபர் இருக்காங்க அப்படின்னா உடம்ப நம்ம வந்து பிரிக்கணும். இப்போ முன் சுற்று மேலே பார்க்குறோம், டாப் வியூ மட்டும். இப்போ முன் சுற்று நம்ம என்ன பண்ண முடியும்? மேலே மட்டும் தான் நம்ம அடிக்க முடியும். சரிங்களா? மேலே எங்கெங்கெல்லாம் அடிக்கலாம்? இந்த பகுதி பூராமே நம்ம அடிக்க முடியும், இந்த பகுதி பூராமே நம்ம அடிக்க முடியும், இந்த பகுதி பூராமே நம்ம அடிக்க முடியும். சரிங்களா? சரி. ஸோ அப்போ தலையடி, தோள்பட்டை அடி அப்படின்னு நம்ம அதை வந்து சொல்லலாம். சரிங்களா? ஆனால் பொதுவான பேர் முன் சுத்து, பின் சுத்து அல்லது முன் வாரல். வாரல்னா என்ன? வாரிட்டு போகிறத பற்றி வாரல், இது வாரல், அறுப்பு, வெட்டு, இந்த மாதிரி. ஆ சரி, இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்சம் பேச ஆ ஓகே நிற்கிறோமா? இப்போ முன் சுற்று, இந்த சுற்றுல எங்கெங்கே அடி வருது பாருங்க. நிற்கிறேன். மொதல் அடி எங்கே வருது? சோல்டர் நம்ம அடிக்கலாம். பாருங்க, காலை மாற்றினாலும் நமக்கு அந்த இடத்துல நம்ம அடிக்க முடியும். ஒன், இந்த கால் வச்சாலும் நம்ம இடது பக்கம் சோல்டர் நம்ம அடிக்கிறோம். இப்போ வலது பக்கம் சோல்டர் அடிக்கிறேன், வலது கால் வச்சு அடிக்கிறேன், இடது கால் வச்சு நான் அடிக்கிறேன். சரிங்களா? அப்போ தலையில் அடிக்கிறேன், வலது கால் வச்சு அடிக்கிறேன், இடது கால் வச்சு நான் அடிக்கிறேன். சரிங்களா? அடிக்கிறப்ப எப்படி அடிக்கணும்? இப்படி அடிக்கிறது நார்மலாக சண்டை போடுறவங்க வந்துட்டு இப்படி அடிப்பாங்க. நாம கொஞ்சம் பயிற்சியெல்லாம் அப்போ நாம் எப்படி பண்ணணும்? ஒரு சுற்று சுற்றிட்டு நாம் அடிக்கணும். ஒரு சுற்று நம்ம சுற்றிட்டு நம்ம அடிக்க அடிப்பார், அப்படி வாங்கணும், அப்படி வாங்கணும், அப்படி வாங்கணும். சரிங்களா? என்ன பண்ண, அப்படி வாங்கி அடிக்கிறேன், அப்படி வாங்கி அப்படி அடிக்கிறேன். சரியா? சண்டைக்கான ஸ்டெப்ஸை நான் வந்து போடுவேன், அப்போ நான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? சரி, இப்போ முன் சுற்று அல்லது முன்வாரல் உடம்புல இருக்கக்கூடிய மூன்று இடங்கள். சரிங்களா? இப்போ வர்மம் பாருங்க. இப்போ கொண்டை கொல்லி வர்மம் எங்கே இருக்குது? தலை உச்சியில். நான் தொட்டு இன்னொரு நாள் நான் வீடியோவில் காட்டுறேன், நான் சிம்பிளாக நான் வந்து காட்டுறேன். சரிங்களா? இது கொண்டை கொல்லி. இப்போ இங்கே வந்து காக்கட்டை காலம். சரிங்களா? காக்கட்டை காலம். சரிங்களா? கொண்டை கொல்லி, காக்கட்டை காலம். சரிங்களா? இந்த ரெண்டு வர்மங்களையும் நாம் அடிக்க முடியும். இன்னும் அடிக்க முடியும், அதை நான் டீப்பாக நான் அப்புறம் சொல்கிறேன். பொதுவாக அசால்ட்டாக நம்ம அடித்தோம்னா கரெக்டாக நீங்கள் கம்பை அடிச்சிங்கன்னு வச்சு, கம்பில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அடிச்சிங்கனாலே வர்மத்தில் தான் போய் அடி விழும். அப்போ நம்ம யதார்த்தமாக நம்ம அடிக்கிறது எங்கெங்கே போகுது? காக்கட்டை காலத்தில் போகுது, கொண்டை கொல்லி வர்மத்துலேயும் போகுது, அல்லது உச்சி வர்மம். சரிங்களா? பாருங்கள், நான் சும்மாவே அடிக்கிறேன், கரெக்டாக பாருங்கள், அடி எங்கே போகும்? அந்த சொல்கிற அந்த வர்மத்துக்கே போகும் அடி. பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், பார்த்தீங்களா? சரி, இப்போ பின் சுற்று. பின் சுற்று பாருங்க எப்படி சுற்றுவோம். இது பின் சுற்று சுத்தா நம்ம செய்கிறப்ப இதில் ஏறுவோம் இறங்குவோம். சரிங்களா? ஏறுவோம் இறங்குவோம். இப்போ இதை வச்சு நாம் சண்டைக்கு நாம் எப்படியெல்லாம் நாம் பயன்படுத்தலாம், எங்கெங்கெல்லாம் அடி வருது அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, நிற்கிறோமா? ஒண்டி நிலையை பண்ணி இப்போ எதிராளி நெத்தியை பார்த்தபடி கம்ப வைக்கணும். நம்ம பார்வை அவருடைய கண்ணை பார்க்கணும். கையை எண்டுலையும் பிடிக்கலாம், ஒரு சான் விட்டு நம்ம பிடிச்சிக்கலாம். ஒரு சான் விட்டு ஏன் பிடிக்கிறது அப்படின்னா, அப்படி கம்பை சுற்றி இருக்கிற மிஸ் ஆகுதுன்னு வச்சுங்களேன், அப்படி சண்டையில் டக்குன்னு இந்த ஒரு சான் நம்ம கேட்ச் பண்ணிக்கலாம் அப்படி. அதனால் எண்டில் பிடிச்சாலும் தப்பு இல்லை, எண்டுலையும் பிடிக்கலாம் நம்ம. சரிங்களா? சரி, சண்டை செய்யும். சரிங்களா? இப்போ பாருங்கள், பின் சுற்று, அதாவது கீழ்வாரல் பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், அடி எங்கே போகும்? அவருடைய விதைப்பகுதியை பார்த்து போகும் நமக்கு அடி. சரிங்களா? விதைப்பகுதியை பார்த்து நமக்கு அடி போகும். ஒன்று, அந்த இடத்த நம்ம நோட் பண்ணுவோம். ஒன்று. ரெண்டாவது பாருங்க, இந்த நாடி, இந்த நாடியை பார்த்து நமக்கு அடி போகும். சரிங்களா? நாடியை பார்த்து நமக்கு அடி போகும். சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்க, இங்கே இந்த சைடு அவருடைய எல்போ கையை ஆ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் நார்மலாக வீக்னஸ் இந்த இடம். சரிங்களா? இப்போ இப்படி சுற்றினோம் அப்படின்னா இது வாரல். அதுவே கொஞ்சம் இப்படி பரவலாக நாம் சுற்றினோம் அப்படின்னா பரவலாக கொடுக்கக்கூடிய வாரல், பரவல் வாரல், கொஞ்சம் பரவல். இந்த அடியை நம்ம என்ன பண்ணலாம், சண்டையில் நம்ம அப்படியே பரவலாக நாம் ரெண்டு பக்கமும் நாம் கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் இடுப்பு, இந்த மூட்டு, இடுப்பு, கயிறு மேலே தூக்கு, இந்த இடம் இங்கனக்குள்ளே நாம் எங்கே வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே அடிச்சு பாருங்க, அப்படியே ஏற்றிடலாம், அப்படியே இப்படி சுற்றலாம். புரிஞ்சா? எங்கே அடிக்கிறோம்? விழா பகுதியை பார்த்து நம்ம அடிக்கிறோம். சரிங்களா? சரி பாருங்க, இப்போ எந்தெந்த இடம் கீழ்வாரல்ல? ஒன்று ரெண்டு, பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு. புரிஞ்சா? இந்த மூணு இடம், இந்த மூணு இடம் கீழ்ப்பகுதியில். இப்போ நான் கீழே காலில் போய் நம்ம அடிக்க முடியாது, ஏன்னா கீழே தரை இருக்குது. அப்போ எங்கெங்கே அடிக்கலாம்? இங்கே அடிக்கலாம், நாடியில் அடிக்கலாம், கீழே நம்மளுடைய வெதர் பகுதியில் நம்ம வந்து அடிக்கலாம். இந்த மூணு இடங்களில் நம்ம அடிக்கலாம். இல்லை அப்படின்னு நெஞ்சு பகுதியை பார்த்து நாம் இங்கேயும் நாம் இந்த அடியை நம்ம வந்து கொடுக்கலாம். சரிங்களா? சரி பாருங்கள், நிற்கிறேன். இப்போ வெதர் பகுதியை பார்த்து நாம அடிக்கிறோம். ஒன், இது டூ. அதே கொஞ்சம் மேலே ஏற்றி நம்ம அப்படி அடிச்சு விட்டோம் அப்படின்னா எங்கள் நாடி மேலே மேலே. சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்க, இந்த சைடு சைடு விழா பகுதியை பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம், அடிக்கிறோம். கரெக்டாக இந்த எல்போ கிட்ட கையை தூக்குனாரா அப்படின்னா அங்கேயும் வரும்போது தான் இருக்குன்னு நான் சொல்கிறேன் நான். புரிஞ்சா? இங்கே பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர், இந்த நாலு இடம். புரிஞ்சா? இப்போ இந்த நாலு இடத்துல இருக்கக்கூடிய வர்மங்கள் பாருங்க. எங்கே சொன்னேன் ஃபஸ்ட்டு? இங்கே மேலே நாடி, இங்கே ஒட்டு வர்மம். என்ன வர்மம்? ஒட்டு வர்மம்.
இப்போ அடுத்து பாருங்க, அப்படியே கீழே வித்து வருமம். நம்ம இந்த வெதர் பகுதியில் இருக்கக்கூடிய வர்மத்துக்கு பேர் என்ன சொல்கிறாங்க? வித்து வர்மம். வர்ம வைத்தியம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இந்த பேருங்கள். சரிங்களா? சரி, இப்போ அடுத்து பாருங்க, இங்கே அடப்ப காலம். புரிஞ்சா? அடப்ப காலம். இந்த எலும்பு வந்து முடிகிற இந்த பள்ளத்துலேருந்து மேலே இருக்கிற அந்த அடப்ப காலம். சரிங்களா? மேலே மூணு விரல் அந்த அது சொல்கிறேன் நான் அப்புறமாட்டி. சரியா? இப்போ எந்தெந்த வர்மம்? ஒட்டு வர்மம், அடப்ப காலம், வித்து வர்மம். புரிஞ்சா? சரி, ரைட். இப்போ இடமா சொல்லணும்னா எப்படி? இப்போ ரெண்டு சுத்தையும் சேர்த்து பண்ணுறேன் பாருங்க. நிற்கிறேன். இப்போ முன் சுற்றுல செய்யக்கூடிய முன்வாரல், தலை, சோல்ரு, இந்த பக்கம் சோல்ரு, இந்த மூணு இடம். புரிஞ்சா? இப்போ பின் சுற்று, விழா பகுதி, இந்த இடுப்பு இங்கே. சரிங்களா? இந்த சைடு அப்படி இந்த சைடு இந்த விழா. அப்புறம் வெதர் பகுதி, இந்த நாடி பகுதி. சரிங்களா? கீழே மூணு, மேலே மூணு இடம் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இந்த மூணு இடத்துல வர்மங்கள் என்ன சொன்னோம்? கொண்டைக்கொல்லி வர்மம், காக்கட்டை காலம், ஒட்டு வர்மம், அடப்ப காலம், வித்து வர்மம். புரிஞ்சா? இந்த ஆறு வர்மத்துலேயும் நாம் அடிக்கலாம். பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு வரும். சரிங்களா? இந்த அஞ்சு ஐந்து இடங்கள்லையும் நாம் அடிக்கிறதுக்கு இந்த முன் சுற்றும் பின் சுற்றும் பயன்படுகிறது. என்னென்ன சுத்து? முன் சுத்து, அதாவது முன்வாரல், பின்வாரல். சரி, ஒரு வாட்டி பாருங்க. மொத்தமாக இந்த ஆறு, இந்த முன் சுத்து பின் சுத்துல கூடிய சண்டை முறை எந்தெந்த இடத்துல அடிக்கலாங்கிறத மட்டும் கொஞ்சம் விரிவாக சொல்லிடுறேன். ஓகேண்ணா? பாருங்க, ஒன்று தலையடி, ரெண்டாவது சோல்ரு, தோள்பட்டையை பார்த்து அடிக்கிறோம். இது முன் சுற்று. இப்போ ரெண்டாவது பாருங்க, பின் சுத்துல இந்த விழாவை பார்த்து நம்ம அடிக்கிறோம், விழா பகுதியை பார்த்து அடிக்கிறோம். அப்புறம் நாடியை பார்த்து நம்ம அடிக்கிறோம். இந்த நாடி பகுதியை பார்த்து கீழே நம்ம எங்கே அடிக்கிறோம்? இங்கே வெதர் பகுதியை பார்த்து நம்ம அடிக்க இந்த ரெண்டு சுத்துகளும் பயன்படுகிறது. சரி, இப்போ பாருங்க, இந்த ரெண்டுக்குமே வந்துட்டு பயிற்சி எப்படி பண்ணணும்? நிற்கிறோம். ஒன்றி நிமின்னு நம்ம ஏறி இறங்கி நம்ம பயிற்சி பண்ணணும். என்ன இடத்துலையும் பயிற்சி பண்ணணும், ஏறி இறங்கி நம்ம பயிற்சி பண்ணணும். இப்போ தலைக்கு அடிக்கிறோம். ஒன், டூ, த்ரீ, ஃபோர், இறங்கணும். One, two, three, four. இப்போ கீழே one, two, three, four, one, two, three, four. சரிங்களா? இப்போ பாருங்க, அந்த வாரல் ஒன் டூ சைடா த்ரீ ஃபோர் இறங்குறோம். One two த்ரீ ஃபோர். இந்த மாதிரி ஏறி இறங்கி ஏறி இறங்கி பயிற்சி பண்ணுங்க. இது தடுக்கும் வசம். அடுத்த ஒரு காணொலியில் வந்து போகிறோம். சரிங்களா? நல்லது, நன்றி. இது வந்து பார்ட் ஒன், இது கண்டினியூ பார்ட் டூ அப்படி வரும். சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் வந்து காட்டுறேன். சரி, ரைட். இது வந்து ஆரம்பம். சரிங்களா? சிலம்பத்தில் சண்டை ஆரம்பம். சண்டையை முறைப்படி எந்தெந்த இடம், மொதல் நமக்கு சண்டை தெரியணும், எங்கே அடிக்கணும், உடம்பை பற்றி நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? உடம்பை பற்றி தெரியாமல் நம்ம எந்த இடத்துல அடிக்கிறது பண்ணுறதுங்கிறது வந்துட்டு அது சும்மா அது குருட்டு மாதிரி ஆயிரும். சரிங்களா? சரியாக வராது. ஒரு நல்ல ஒரு தற்காப்பு கலை தெரியணும் அப்படின்னா எந்த இடம் அடிக்கணும், அந்த இடத்துல அடித்தா என்ன பாதிப்பு, ஒருவேளை அந்த இடத்துல தெரியாமல் அடிபட்டுருச்சு அப்புறம் அதை எப்படி சரி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும் அவசியம். இது எல்லாமே நீங்கள் வீடியோவில் அடுத்தடுத்து பார்ப்பீங்க. சரி, இன்றைக்கான காணொலி காணொலி முன் சுற்று பின் சுற்று, அதில் இருக்கக்கூடிய சண்டை நுணுக்கம், அதாவது அடிக்கக்கூடிய இடத்த நம்ம காமிச்சிருக்கோம், தாக்கும் வசத்தை நம்ம காமிச்சிருக்கோம், அதை எப்படி தடுக்கும் வசம் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? நல்லது, நன்றி.